வாழ்க வளமுடன். குருவே துணை. ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்த ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது திருவடி மலர்களை நம் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்வோம். இந்த இணைப்பிலே இணைந்து கொண்டு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் அறிவிலும் அனுபவத்திலும் மூத்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் நமது பணிவான வணக்கங்களை, நன்றிகளை, வாழ்த்துக்களை காணிக்கையாக்கி மகிழ்வோம். இந்த இணைப்பை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் இளையவர்கள் ஒவ்வொருவருக்கும் நமது மகிழ்ச்சியும் நன்றியும் பாராட்டும் வாழ்த்துக்களும் உரித்தாக்கி மகிழ்வோம். மிக அழகான வேதாத்திரிய சிந்தனைகள் நேற்று இருவர் கருத்துக்களை பதிவு செய்தாங்க. அதை மலர்விழியும் இப்ப ரொம்ப அழகா சொன்னாங்க. ஆஹ் இணைப்பின் ஆரம்பத்துல நீங்க கவனிச்சிருக்கலாம், நான் வந்து அக்கா நீங்க நடத்த முடியுமான்னு கேட்டது என்னன்னா, சில சமயம் பாருங்க, அதை கூட கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா அக்காவும் தயாரா இருப்பாங்க. ஆனா எட்டு பத்து வரைக்கும் நீங்க தவம் நடத்துறப்ப கூட எனக்கு நிறைவுல தான் வர முடிஞ்சுது. அப்படி ஒர்க் பண்றதுனால இதை கூட கொஞ்சம் முன்கூட்டி திட்டமிட்டு அக்கா கிட்ட கேட்க முடியல எனக்கு. அப்போ நிச்சயமாவே அக்கா சொன்னது போல் நம்ம
கிளம்பிட்டாங்களா?
அருள் வாழ்க வளமுடன். டேக் ரெஸ்ட், நான் பாத்துக்கிறேன். நான் வாழ்க வளமுடன்.
அது அக்கா அது ஒண்ணும் பரவாயில்ல, நிச்சயமா நான் ரெண்டு நிமிஷத்துல உங்ககிட்டதான் கொடுத்துட்றேன். இல்ல அது என்னன்னா, அக்கா சொல்ற மாதிரி நமக்கு இன்ஸ்பிரேஷன் பிரமிளாவை நேத்து வந்து அக்கா சரியான வார்த்தை சொன்னாங்க.
ஓகே.
அதாவது நம் தமிழகத்தில் நாம் இந்த மனவளக்கலையை கொண்டு போய் சேர்த்துறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பிரமிளா அந்த ஆப்பிரிக்க தேசத்தில் இத்தனைக்கும் அவர்களுக்கே தாய்மொழி மலையாளம். ஆனால் எந்த அளவுக்கு ஒரு குரு பக்தி இருந்தால் அவர்கள் இதற்காகவே தமிழையும் கற்றுக்கொண்டு இந்த மனவளக்கலை பயிற்சிகளை அந்த தேசத்தில் கொடுத்திருப்பாங்கன்னு பாக்குற பொழுது உண்மையில நாமெல்லாம் இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு என்றுதான் தோன்றுகிறது. எனக்கு ரொம்ப எப்பொழுதுமே பிரமிளா மேல எனக்கு ஒரு உயர்ந்த மதிப்பு உண்டு. அது இப்போ இன்னும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதே போல குழந்தை தர்ஷினியும் பாத்தீங்கன்னா அந்த வயதுக்கு எத்தனையோ துன்பங்கள் உண்டு. எனக்கு வேடிக்கையா நினைவுக்கு வருகிறது, நான் ஒரு முறை பேருந்தில் பயணம் செய்த பொழுது ஒரு வயசான பெரியவங்க வந்து சொல்றாங்க, ஒரு டீனேஜ் கேர்ள் உட்கார்ந்துருக்காங்க, என்னமோம்மா இந்த காலமே கெட்டு போச்சு, நம்மெல்லாம் வந்து பெரியவங்களை பார்த்தா எழுந்து இடம் கொடுத்தோம், இப்ப பிள்ளைங்க பாருங்க எழுந்திருக்கிறதே இல்லைன்னுட்டு. பாவம் அந்த பெண் குழந்தைக்கு என்ன சிரமமோ அன்னைக்கு அந்த பொண்ணு சொல்றாங்க, அம்மா எங்க வயசு தாண்டி தானே வந்திருக்கீங்க, எங்க வயசுலயும் பிரச்சனை இருக்குன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னுட்டு.
ஏன்னா அந்த குழந்தைக்கு அன்னைக்கு அது மாத விளக்கு நாளினுடைய முதல் நாளா இருந்திருக்கலாம், வயிறு வலியோ ஏதோ ஒரு சிரமம் இருந்திருக்கு. அது போலதான் நேத்து வந்து குழந்தை தர்ஷினி ஸ்ரீ வந்து அழகா சொன்னாங்க, பெரியவங்க கொஞ்சம் எங்களை புரிஞ்சுக்கோங்களேன், எங்க நன்மைக்காக தான் நீங்க சிந்திக்கிறீங்க, நாங்க உயர்ந்து வரணுங்கிறதுக்காகத்தான் நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நாங்க என்ன வேணும்ட்டா படிக்காம இருக்கோம், வேணும்ட்டா மார்க் வாங்காம இருக்கோம்? ஏ- ஏதோ ஒன்று சில சமயங்களில் நாங்க எதிர்பார்த்த மாதிரி எங்களால் சோபிக்க முடியவில்லை என்றால் நீங்கள் தானே எங்களை தாங்கி பிடிக்க வேண்டும். இந்த கருத்தை அவங்க ரொம்ப அழகா பதிவு பண்ணினாங்க. உண்மையில் அது நம்முடைய பொறுப்பு, நம் குழந்தைகள் மட்டும் என்று இல்லை, அடுத்த தலைமுறையை தாங்கி பிடிப்பது நம்முடைய கடமை. வளரக்கூடிய குழந்தைகளை நல்ல உடல் மன ஆரோக்கியத்தோடு அவர்கள் வளர்வதற்குரிய சூழ்நிலையை அமைத்து கொடுப்பது பெரியவர்களான நம் கடமை. நாம் அதை சரியா செய்யற பொழுதுதான் எப்படி ஒரு ஆலமரத்தை விழுதுகள் அதன் பிறகு தாங்குமோ அது போல இந்த தலைமுறை நமக்கு முதுமை பருவம் வரும்பொழுது இவர்கள் நம்மை தாங்குவார்கள். முதல்ல நாம தான் தாங்கணும். தமிழ் அழகா சொல்லிக் கொடுக்கும், சிறியோர் செய்யும் சிறு பிழையெல்லாம் பெரியோராயின் பொறுத்தல் கடனே. பெரியவர்கள்ங்கிறத நம்ம எப்படி காட்டுவோம்? ஆனா இன்றைக்கு ரொம்ப வேதனையான சில சூழல் நம்ம பார்த்திருக்கோம். வீட்டுல இந்த டிவி ரிமோட்டுக்கு தாத்தாவுக்கோ அல்லது பாட்டிக்கோ பேர குழந்தைங்களுக்கோ போட்டி வந்தால் பெரும்பாலும் விட்டு கொடுக்கறது பேர குழந்தைங்களா தான் இருக்கு. முதுமை பருவத்தில் பெரியவர்களும் குழந்தைகள் ஆகிறார்கள், அதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் அதுதான் ரொம்ப அழகா இப்போ மலர்விழி சொன்னாங்க, இந்த மனவளக்கலை எந்த தனி மனித மனதில் அமைதி இல்லையோ அவர்களுக்கு மனவளக்கலையை பயிற்றிடுவோம்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அந்த வயதிற்கு, ஆங்கிலத்துல அழகா சொல்லுவாங்கல்ல ஏஜ் கிரேஸ்ஃபுல்லின்னு, அப்படி அந்த முதுமை ஒரு வரமாக கொண்டாடுவார்கள். அந்த பெரியவர்களை நாமும் கொண்டாடுவோம். அப்படி பெரியவங்களை நினைச்சாலே மகிழ்ச்சி. இப்ப அருட்தந்தையை நினைச்சா நமக்கு ஏன் மகிழ்ச்சி வருகிறது? அவர் மனிதகுல நன்மைக்காக சிந்தித்தவர் என்பதால் தானே. நாம ஒட்டுமொத்த மனிதகுல நன்மைக்காக சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்முடைய குடும்ப நன்மைக்காக. இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பேர குழந்தைகள் உயர்ந்து வரணும். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, பெண்கள் எல்லோரும் அப்படி ஒரு நல்ல வாழ்த்து கொடுக்கறதுனாலயே இன்றைக்கு எல்லா இடங்களிலும் மனவளக்கலை பாட்டிகளுக்கு மவுஸ் அதிகமா தான் இருக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க, அது அம்மாவா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், எங்க அத்தை இருந்தாங்கன்னா எங்க குழந்தைங்க கூட அமைதியா இருப்பாங்க.
அவங்களோட வாழ்த்தினுடைய மகிமை அதுன்னு. அந்த அளவுக்கு இன்று புரிதல் இருக்கிறது. எனவே நாமும் நம்முடைய கடமையை செய்வது என்றால், இப்ப பிரமிளா சொன்ன மாதிரி நம் கடமை என்ன? மனிதன் அவன் உயர் மனிதனாக வாழச் செய்யும் மனவள கலை இதனை பரப்பி நலம் காண்போம். நீட் ஆஃப் the hour என்று சொல்வோம் அல்லவா? இப்போ இம்மீடியட்டா இப்போ நமக்கு இன்றியமையாத தேவை. எவ்வளவு பேருக்கு முடியுமோ அவ்வளவு பேருக்கு மனவளக்கலையை கொண்டு போய் சேர்த்துருவோம். ஏன்னா பெரியவங்க அழகா சொல்லுவாங்க, இப்போ மலர்விழியும் பகவத்கீதையை கோட் பண்ணினாங்க. தெய்வம் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை. அந்த குருஷேத்திர போர்க்களத்தில் குழப்பமடைந்த நிலையில் இருந்த அர்ஜுனனுக்கு தெளிவை கொடுப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா போதித்தது தானே பகவத்கீதை. எனவே தெய்வம் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை, மனிதன் தெய்வத்திற்கு சொன்னது திருவாசகம். அதனாலதான் வள்ளல் பெருமான் சொல்லுவார், வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவேங்கிறார். எவ்வளவு அழகா சொன்னாங்க. திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். ஆனால் மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். இது நீதி நூல், எப்படி வாழ வேண்டும் என்ற வழிகாட்டும் நூல். அருட்தந்தை திருவள்ளுவரை மிகவும் கொண்டாடுவார். பாரதி சொன்னார் அல்லவா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. தமிழகத்தின் தவ பயன் திருவள்ளுவர். அதுபோலத்தான் இன்று மனிதர்கள் மனிதர்களாக வாழ்வதற்கு, இன்னும் சொல்ல போனால் மனிதர்கள் தேவர்களாக அந்த தெய்வ நிலைக்கு உயர்வதற்கான வழியை காட்டுவதுதான் மனவளக்கலை பயிற்சிகள். நம் பெற்றோர் செய்த புண்ணியம் நாம் ஆசான் அருட்தந்தை அவர்களை குருவாக பெற்றது. இப்பொழுது நாம் செய்ய உள்ள கடமை, நம்மால் முடிந்தவரை மனவளக்கலை பயிற்சிகளை மக்கள் நடுவே எடுத்துச் செல்வோம். நாமும் வாழ்வாங்கு வாழ்வோம். வாழத் தெரியாதவர்க்கும்.